சென்னை நந்தனம் விரிவாக்கம் நாலாவது தெருவில் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம். அவரவர் ஜாதகத்தில் பிதாகாரகனாக விளங்கும் சூரியநாராயணன் இங்கு தனித்துவமான பிரத்யேக சன்னதியில் வீற்றிருக்கிறார்.
வளையல் கொஞ்சம் போடலாம். அபிஷேகத்துக்கு வளையல் உள்ள போடலாம். பொன் தங்கமாக இருந்தால் போடலாம்.
அவரவர் ஜாதகத்தில் பிதாகாரகனாக விளங்கும் சூரியன் பித்திருக்காரகனாகவும் விளங்குகிறார். மேலும் ஆயுள், ஆரோக்கியம், கண் ஒளி சம்பந்தமான விஷயங்களில் வரப்பிரசாதியாக திகழ்வதால் அநேகமான பக்தர்கள் இங்கு வருகை தந்து அருட்பிரசாதம் பெற்றுச் செல்கின்றனர். பிரதி ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பத்து மணிக்கு அபிஷேக ஆராதனை தொடங்கி பதினோரு மணி வரை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத்.